Hi friends, welcome to Yashikar. அடடா, நம்மளோட பிரியங்கா சென்னைக்கு வந்திருக்காங்க. என்னவா இருக்கும் சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஆடிஷனாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்ஃபார்மாக தெரியல எதுக்காக சென்னை வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் சென்னை இந்தியா அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி ஏதோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க டேக் பண்ண அந்த பர்சன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர். மேபி ஏதாவது ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி ஏதாவது தான் இருக்கும். அவங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்காக ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுத்து அனுப்புறதுக்காக வந்திருக்கலாம். அதுவும் சென்னை ஆடிஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கன்ஃபார்மாக தெரியல. நம்ம பிரியங்கா வந்து ரீசெண்டாக பரதநாட்டியம்லாம் கற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த சலங்கெல்லாம் போட்டு அந்த கற்றுக்கிற இடத்துல இருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஆர்வமாக இருக்குது மறுபடியும் பிரியங்காவை எப்போ வந்து ஆன் ஸ்க்ரீன் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே மிஸ் பண்ணிகிட்ருக்கோம் தமிழ் சீரியலில் அவங்க இல்லாதது. ரசிகர்களும் கேட்டுகிட்டே இருக்காங்க, சீக்கிரம் வாங்க பிரியங்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பிரியங்காவோட கம்பேக் வந்து ஒரு மாசாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த விசிட் கண்டிப்பாக அவங்களோட சீரியலுக்கான ஒரு நியூ பிகினிங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும். ரசிகர்களும் அதை தான் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி பிரியங்காவோட இந்த வருகை நம்மளுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.